நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 1/9/24 மாலை 6:30 விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகள் காளைகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பதிவுகள் இருக்குதுங்க. இன்றைய விற்பனை பதிவில் நல்ல ஒரு தரமான மயில கிடாரி கன்றுங்க, 2 ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க, ஒரு 2 பல் பெருங்கூட்டு காரி காளைங்க. மொத்தம் 4 பதிவுகள் ஒரே பதிவில் இருக்குதுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல உடல் அமைப்புங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, நல்ல நெட்டு நீளம் இருக்குதுங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளி இருக்குது. தாடை இறக்கம் இல்லைங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்ங்க. கொம்புகள் வந்து பார்த்திங்கன்னா முன்னது பின்னது மாறலை. தெளிவான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை 23,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகள் நீங்கள் வாங்கி நல்ல தரமான கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு மாடாகும்போது நல்ல பேர் சொல்கிற மாதிரி நல்ல மாடுகளாக வந்து சேருங்க. நல்ல கூரான அமைப்புங்க. நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை மாதிரி குதிரை பிறப்பில் தான் இருக்குங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல தெளிவான மாடாக இருக்கும். நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்துட்டு கன்றுகளை மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸே பண்ண வேண்டாமுங்க. நேரில் வந்து உங்களுக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குதோ அதற்கு நேரில் பார்த்து தெளிவாக செக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு போங்க. ஏன்னா நம்ம வந்து அட்வான்ஸ் மட்டுமே வாங்கிட்டாலே மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறோங்க. திரும்ப அது வந்து 2 நாள் கழிச்சோ 3 நாள் கழிச்சோ வந்து ஏதோ ஒரு காரணத்தினால் வேண்டான்னு சொல்லும் பொழுது எங்களால் அதை மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு பதிவுக்குமே தெளிவாக குறிப்பிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவுகளையும் பதிவுகளுக்கான விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு யார் உங்கள் வீட்டில் மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிறாங்களோ அவங்ககிட்டையும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வெளியூர்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. கலந்து ஆலோசிக்காமல் உடனே அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் வந்து வண்டி ஏற்றி போகும்போதோ 2 நாள் கழிச்சோ வேண்டான்னு சொன்னால் நாங்களால் மீண்டும் அதையும் விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அதனால தான் ஒவ்வொரு பதிவிலுமே இந்த விளக்கத்தை மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான செவலை மயிலை ஜோடி காளை கன்றுகள்ங்க.
ரெண்டுமே நல்ல ஊக்கமான கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. நல்ல திமிழ் அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கத்தியாட்ட திமிழ் அமைப்புங்க. ரெண்டு கன்றுமே நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. தரமான செவல மயில ஜோடியாக வரும். ஒரே உடல் அமைப்பில் வந்து சேரும். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 42,000 ரூபாய்ங்க. கன்றுகளுக்கான வயது 12 மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புள் இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை இறக்கம் இல்லை. கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. ரெண்டுமே நல்ல தெளிவான காளை கன்றுகள். ஜோடியினுடைய விற்பனை விலை 42,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணலாமுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் கழித்து நீங்கள் குடல் புழு நீக்கம் ஒரு தடவை பண்ணால் போதுமானதுங்க. ரெண்டும் நல்ல ஜோடியாக நல்ல கூரான அமைப்பில் நல்ல திமிழ் அமைப்போடு தெளிவாக வரும். நீங்கள் செய்ய வேண்டியது சரியான கால அளவில் குடல் புழு நீக்கம், 2 நேரம் அடர் தீவனம் சரியாக எடுத்துக்குதாங்கிறத உறுதிப்படுத்துதல், கடலை புண்ணாக்கு பருத்தி கொட்டை ரெண்டுமே கலந்து கொடுக்குறதுங்க. ஒரு 1/4 கிலோ டு அரை கிலோ கடலை புண்ணாக்கு முதல் நாள் இரவு ஊற வைங்க. ஊற வச்ச புண்ணாக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை கொஞ்சம் நிலந்தவிடு, நாட்டு சர்க்கரை வந்து ஒரு 100 கிராம், ஒரு 10 கிராம் கல் போட்டு 2 உருண்டையை பிணைஞ்சு 2 கன்றுக்கும் தனித்தனியாக வச்சுருங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கும். பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சுருங்க. தண்ணீரை வந்து 2 நாளைக்கு ஒருக்கா மாற்றி வச்சுருங்க. இதை அடிப்படையாக செய்யுங்க. குடல் புழு நீக்கம் செய்யுங்க. தீவனம் வந்து 2 நேரம் உறுதியாக எடுத்துக்குதாங்கிறத பார்த்துக்குங்க. இதை பண்ணிங்கனாலே கன்றுகள் இளைக்காது, உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. நாளைக்கு விற்பனை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அதற்கான மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை செய்யுங்க. மதிப்பு கூட்டல் அப்படிங்கிறது வந்து உழவு பழக்கமோ இல்லை வண்டி பழக்கமோ ரேஸுக்கு ஏற்றவாறோ தயார் பண்ணி வருடாந்திர கால்நடை திருவிழா, குறிப்பாக கண்ணபுரம் தேர் திருவிழா சித்திரை மாதம் வருங்க. அந்தியூர் குருநாத சுவாமி தேர் திருவிழா வந்து ஆடி மாதம் வருங்க. ஆடி 18 அன்னைக்கு பழனி தொப்பம்பட்டி தேர் திருவிழா வருங்க. அதற்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒட்டஞ்சத்திரம் அத்திக்கொம்பை தேர் திருவிழா வருங்க. சேலம் மாவட்டத்துலேருந்து திருச்செங்கோடு வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா காளிப்பட்டி தேர் திருவிழா வரும். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிரத்யேகமாக நாட்டு மாடுகளுக்காகவே, அதுவும் காங்கேயம் மாடுகளுக்காகவே வந்து வாங்குறவங்க விற்கிறவங்க நிறைய வெளியூர்கள்லேருந்து நிறைய வருவாங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்க்கலாம். நம்ம பொருளையும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணி நல்லா தெளிவாக கொண்டு போய் நம்ம கொண்டு போய் விற்பனை செய்யும்போது நிறுத்தணும் அப்படின்னோம்னா நமக்கான தொகை லாபமாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. இது ரெண்டும் வந்து மயிலை காளை கன்று ஜோடிங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லைங்க. கொம்புகள் ஒரே மாதிரி இருக்கும். திமில் அமைப்பு உடல் அமைப்பு ரெண்டுமே ஒன்றை கண்ட மாதிரி வந்து சேரும். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை 37,000. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். கயிறு மாற்றி குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்து பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் கொடுத்துருக்குறோம். இரு பதிவுகளும் பதிவுகளுக்கான விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு தேர்வு பண்ணலாம். இந்த 12 மாதமான ஜோடியினுடைய விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி, உழவு, ரேஸ் மூணுக்கும் போகக்கூடிய 2 பல் பெருங்கூட்டு காரி காளைங்க. காளை வந்து பார்த்திங்கன்னா உழவு பழக்கத்துக்கு இடது பக்கம்ங்க, வண்டி பழக்கம், ரேஸ் இது மூணுக்குமே இடப்பக்கத்தில் போன காளைங்க. 2 பல்ல நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. ஒற்றை மட்டும்தான் இருக்குதுங்க. இதுக்கு நீங்கள் ஜோடியாக மயிலையோ செவலையோ இல்லை வந்து லம்பாடியோ எதை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல பெருவெட்டான காளை காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. அதாவது உடை அடிச்சாச்சுங்க, காது வாட்டியாச்சுங்க. காது எடுத்து காது வாட்டுறது நம்ம பகுதிகளில் அது செய்யக்கூடியது. எதற்காக அப்படின்னா உழவு பழக்கமாக வண்டியிலேயோ மாடுகள் வந்து சாலைகளில் பயணிக்கும் பொழுது பின்னாடி வர்ற வாகனங்களோ நபர்களோ அதற்கு வந்து காது வந்து ரொம்ப பெருசாக இருந்தால் தெரியாது அப்படிங்கிறதுக்காக பாரம்பரியமாக அதை செய்கிற விஷயத்தை அதுவும் பண்ணியாச்சு. அதனால் நல்ல தரமான 2 பல் காரி காளை சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல பெருவெட்டு. விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு ஒற்றை வண்டிக்கு இல்லை வந்து உழவு பழக்கத்துக்கு வண்டி பழக்கத்துக்கு இடப்பக்கம் போகிற மாதிரி நல்ல காளை வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்தும் தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு கூப்பிட்டுக்கலாம். 2 பல் காரிக்காலை விற்பனை விலை 53,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. நன்றி, வணக்கம்.